என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம சம்பா கோதுமை சிக்கன் கைமா, எலும்பில்லாத சிக்கன் கைமா வச்சு சம்பா கோதுமையில் பிரியாணி அருமையாக இருக்கும். அளவு தண்ணி வச்சு செய்கிற பிரியாணி சீக்கிரமாக முடிஞ்சிடும். ரைஸில் சாப்பிடாதவங்க இதை, சுகர் பேஷண்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இதை கொடுக்கலாம். இது எல்லாருக்கும் பிடிக்கும். பெரியவங்க சின்னவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு ஏதாவது ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுக்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. சம்பா கோதுமை ஒரு கப்பு, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ, எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துங்க. இந்த கப்பில் செஞ்சு இப்போ ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான ஒரு கப்பு 300 கிராம் இருக்கும். இது அரை கிலோ பாக்கெட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு, 300 கிராம் இருக்கும். சிக்கன் 400 கிராம் சிக்கனு எலும்பு நீக்கிட்டு பொடிசாக கைமா மாதிரி கொந்தி வச்சுருக்கோம், பருப்பருக்கியாக கொந்தி வச்சுருக்கோம். சிக்கன் எலும்பு எடுத்துட்டு கழுவி அலசி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, தயிர், காஷ்மீர் மிளகாத்தூள், சாதா மிளகாத்தூள், உப்பு, பிரிஞ்சி இலை, லவங்கம் அதாவது கிராம்பு, ஸ்டார் பூ, ஏலக்காய், ஜாதிபத்திரி பூ, பட்டை, எலுமிச்சம்பழம். இதே நான் அளவு போடும்போது நான் அளவு சொல்கிறேன். இது சீக்கிரமாக முடிஞ்சிடும், ரொம்ப நேரம் ஆகாது. அளவு தண்ணியை வச்சு செய்ய போகிறோம், சீக்கிரமாக முடிஞ்சிடும். இது செய்யும்போது எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தரேன், வாங்க செய்யலாம். இந்த கப்பில் நான் கப்பு தான் அளவு எடுத்திருக்கேன். ஏன்னா கப்பு அளவு தண்ணி வைக்கணும். அளவு தண்ணி வைக்கிறதுக்காக கப்பில் மெஷர்மெண்ட் எடுங்க. நீங்கள் நிறைய பேர் ஒரு 5 பேர் 6 பேர் சாப்பிடணுமா இருந்தால் இதை விட பெரிய கப்பில் எடுத்துங்க. அந்த கப்பே மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கோங்க, அளவு கப்பாக வச்சு. ஏன்னா 1க்கு 3 தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம் சம்பா கோதுமைக்கு. அதனால் அளவு கப்பு கணக்கு வச்சுக்கோங்க. எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அந்த கணக்கு வச்சுங்க. நான் இந்த சின்ன கப்பில் நான் எடுத்திருக்கேன். 180 ml oil ஊற்றுறேன்.
ஒரு 4 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு 2-3 துண்டு பட்டை, ஸ்டார் பூவில் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டார் பூவில் 2-3 துண்டு, ஒரு 5-6 கிராம்பு, பிரிஞ்சி இலை ஒரு சின்ன துண்டு, இந்த ஜாதி பத்திரியில் சின்ன பீஸ் ஜாதி பத்திரியில் கொஞ்சோண்டு ஒரு சின்ன பீஸ், ரொம்ப போடக்கூடாது, ஜாதி பத்திரி கம்மியாக போடணும். ஒரு 200 கிராம் வெங்காயம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம சூடை கொஞ்சம் ஹையில் வச்சுருப்போம். வெங்காயம் கலர் மாறும்போது தீயை சிம்மில் வச்சுருவோம். ஒரு 3 பச்சை மிளகா நடுவில் வாயை கீறி 3 பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகா அவங்கவுங்க குழந்தைங்க சாப்பிடுவோம், பெரியவங்க சாப்பிடுவாங்க. அதனால் பார்த்து காரம் அவங்கவுங்களுக்கு தேவை தகுந்த மாதிரி பார்த்து போட்டுங்க. நான் பச்சை மிளகா 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் 2 1 போட்டுங்க, ஃப்ளேவருக்காக வாசனைக்காக போட்டுங்க. இந்த குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி இஞ்சி பூண்டு சமமாக அரைச்ச விழுது சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம 300 கிராம் தான் போடுறோம், சம்பா கோதுமை 300 கிராம். அதுக்காக ஒரே ஒரு குழிக்கரண்டி போட்டுக்கிறோம். ஒரு குழிக்கரண்டியில் நம்ம எடுத்தது மொத்தமே சேர்த்து ஒரு 50 கிராம் இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 50 கிராம் இருக்கும். ஒரு 150 கிராம் தக்காளி, மீடியம் சைஸில் 4 தக்காளி. தக்காளி போட்டவுடனே இந்த தக்காளி மசாலாவுக்கு தேவைக்காக கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். ஏன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிறதுக்காக.
ஒரே ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போடுறேன். நார்மல் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போடுறேன். ஏன்னா நம்ம 300 கிராம் சம்பா கோதுமை தான் செய்கிறோம். அதனால் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி, மிளகா இல்லைன்னா நம்ம மிளகாத்தூள் தீஞ்சிரும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி. சின்ன கைப்பிடி கொத்தமல்லி தழை, கொஞ்சம் சின்ன கைப்பிடி புதினா. கொத்தமல்லியை விட கம்மியாக இருக்கணும் புதினா. சிக்கனை எலும்பு இல்லாமல் லைட்டாக அப்படி பீஸ் பீஸாக கொந்தி வச்சுருக்கிறது ஒரு 300 கிராம் போட்டுக்கிறோம். இந்த மசாலாலேயே இந்த சிக்கனு கைமா வெந்து வரட்டும், நல்லா பிறண்டு வெந்து வரட்டும். இந்த சிக்கனுக்கு வேண்டிய உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏற்கனவே தக்காளியில் வதங்கிறதுக்காக கொஞ்சம் போட்டோம், இப்போ இந்த சிக்கனுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஒரு 50 ml தயிர், ஒரு ஆஃப் லெமன் ஜூஸு, அரை லெமன் ஜூஸு. ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். சிக்கனுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம், அது கொஞ்சம் வேகட்டும் ஒரு 5 நிமிஷம். இப்போ நம்ம சம்பா கோதுமை இந்த பவுலில் தான் எடுத்திருக்கோம். இதே பவுலில் ஒரு ஃபுல்லாக எடுத்திருக்கோம். இதே கணக்குக்காக 1க்கு 3 கப்பு தண்ணி, அதாவது இதில் ஃபுல்லாக எடுத்துருக்கனால இதே மாதிரி 3 மடங்கு தண்ணி ஊற்றணும். ஒரு பவுலு 1 2 3. ரம்பா இலை, பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்கள்ல, பச்சையாக இருக்கும்னா நம்ம வீட்டுகளில் ஊர்களில் எல்லாம் கிடைக்கும் ரம்பா இலை. அது இருந்தால் போடுங்க, இல்லை நம்மகிட்ட இருக்குது அதனால் போடுற, நல்லா கூடுதலான ஒரு வாசனை வரும்.
இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொதிக்கும் போது நம்ம இந்த பாருங்க, இந்த ஒரு கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கோம், ஃபுல்லாக எடுத்திருக்கோம். இதே கப்பில் 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். தீயை கொஞ்சம் குறைச்சிருங்க, சிம்மில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க தீயை. ஏன்னா ஸ்லோவில் தான் அது வேகணும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிங்க, மறுபடியும் ஒரு வாட்டி ஃபைனலாக செக் பண்ணிக்கோங்க. உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. பாருங்கள், தண்ணியும் அந்த கோதுமை ரவையும் சமமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். லைட்டாக ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு பாருங்கள், தண்ணியே இல்லை, சமமாக ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். ஒரு தோசை தவா கீழே வச்சுக்கோங்க. தீ கொஞ்சம் இந்த சட்டி சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கிடுவோம். தவா கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். ஒரு 2 நிமிஷம் தவா நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் ஹையில் வச்சுட்டு அப்படியே தீயை சிம்மில் கொண்டு வந்துடுவோம். தீயை சிம்முக்கு ஆக்கிடுவோம், அதாவது மீடியமாக வச்சுக்கிடுவோம். இப்போ தவாக்கு மேலே இந்த சட்டியை வச்சுருவோம். மேலே ஒரு வாழை இலையை வச்சுக்கோங்க. நல்லா தம் ஆகிறதுக்காக பக்கம் இந்த நாரை எடுத்துருங்க. அப்போ நம்ம சட்டி நல்லா மூடும், இல்லைன்னா நார் தடுக்கும். சட்டியை மேலே வச்சுருவோம். மேலே ஒரு வெயிட் வச்சுக்கிடுவோம். தீயை இப்போ குறைச்சிருவோம். 2-3 நிமிஷம் தவா வச்சு ஹையில் வச்சுருந்தோம். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தோம். தீயை ஆஃப் பண்ணிட்டோம். 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறோம்.
கொஞ்சம் லைட்டாக மல்லித்தழை லைட்டாக கொஞ்சம் தூவிக்கிறோம். நல்லா அழகான முறையில் இது வந்து தம்மு போட்டதுனால அளவு தண்ணி வச்சு தம்மு தான் பண்ணியிருக்கோம். நல்லா வெந்துருச்சு. நல்லா பொழு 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 பொழுன்னு இருக்குது. நல்லா இருக்குது. ஒரு ஆறுனவுடனே பிரமாதமாக இருக்கும். அருமையான முறையில் சம்பா கோதுமை ரவையில் சிக்கன் கீமா போட்டு அருமையான சுவையுள்ள வித்தியாசமான பிரியாணி ரெடியாக இருக்குது. நல்ல சுவையாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா அருமையாக இருக்குது. எல்லோரும் ஆச்சரியப்படுவாங்க, என்ன இப்படியா எதில் செஞ்சீங்கன்ற மாதிரி கேட்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நார்மலாக அரிசி சாப்பிடாதவங்களுக்காக, சுகர் பேஷண்ட்டு இவங்கெல்லாம் ஆசைப்பட்டாங்கன்னா, பெரியவங்கெல்லாம் யார் இருந்தீங்கன்னா அவங்களுக்காக இதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதிகமாக எண்ணெய் இல்லை, அதிகமான காரம் இல்லை, எல்லாருக்கும் ரொம்ப சத்தானது. குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.